Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஜு டாகோட ஃபுல் ப்ரெக்னன்சியை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் வந்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறதும் ஒரு சிஜு பப்பி தான். இவ பிறந்ததுலேருந்து இவ தான் அதிகமாக நான் வீடியோவில் காட்டிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா எல்லார் வடவுமே இவ கொஞ்சம் குறும்பு அதிகம். நம்மளோட கவனத்தை வந்துட்டு இவ பக்கமே நம்மளோட கவனம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இவ பண்ணிக்கிட்டு இருப்பா. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இவ பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தா. அதனால அதிகமாக இவளை வந்துட்டு நாங்கள் தூக்கி தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட இவளோட வீடியோஸ் வந்துட்டு கஸ்டமர் ஒருத்தங்க கேட்டாங்க. இவர் ஃபோன் பண்ணி அவளோட வீடியோவை அனுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இவளை வந்துட்டு நாங்கள் கொடுக்கறதா வேணாமானே இப்போ நான் யோசிச்சுட்ருக்கேன். இப்போ சிச்சு டாகோட ப்ரெக்னன்சி டீட்டெயில் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே எல்லா டாகுக்குமே அந்த ப்ரெக்னன்சி அந்த டைம் அந்த பீரியடுங்கிறது வந்துட்டு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலன்னு பார்த்தா இப்போ பாருங்கள், இன்னொரு ஆள் வந்திருக்கிறாங்க, பீகிள். என்ன அவளை மட்டும் அடிக்கடி தூக்கி வச்சுக்கிறீங்க, எங்களெல்லாம் தூக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவளே கேட்குறான். சரி சரி, இருங்க இருங்க. இப்போ நம்ம வீட்டில் பீகிள், மின்பின், சிஜு 3 பேருக்குமே நான் வந்துட்டு டைரெக்டாகவே டெலிவரி பார்த்துருக்குறேங்க. 3 பேர்லேயுமே சிஜு டாக் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. மற்றவங்களுக்கும் ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே சிஜு டாக் வந்துட்டு நம்மளை எந்த வித கஷ்டமும் படுத்தாத மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லா டாகும் மாதிரி தான். நார்மலாக வந்துட்டு 6 மந்த்தில் ஃபஸ்ட்டு ஹீட் வருது, அடுத்தது 12 மந்த்தில் வருது. சில பேர் வந்துட்டு 8 மந்த்தில் வராங்க. ஸ்மால் ப்ரீட் அப்படிங்கும்போது அந்த ஹீட் டைம் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி அதே மாதிரி தான் ஹீட்டுக்கு வந்ததுமே நம்ம நார்மலாக மேட் பண்ணுறோம். 60 டேஸில் வந்துட்டு குட்டி போட்டுடுறாங்க. ஏன் கீழே விடணுமா? 60 டேஸில் வந்துட்டு குட்டி போட்டுடுறாங்க. ஆனால் நம்ம மினியை பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் டெலிவரி அப்போ 58 டேஸ்லேயே குட்டி போட்டுட்டான். நம்ம வந்துட்டு எப்போவுமே ஒரு 55 டேஸுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம ரெடியாக அலர்ட்டாக இருக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் டெலிவரின்னு பார்த்தா ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறதுலாம் இல்லை, ஈஸியாக டெலிவரி ஆகுதுங்க. நம்ம சிச்சு டாக் டெலிவரியே வந்துட்டு பாருங்கள், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். பார்த்தாவே தெரியும், அழகாக நாங்கள் உட்காந்துக்கிட்டு ஃப்ரீயாக நாங்கள் டெலிவரி பார்த்தோம். அந்த மாதிரி ஈஸியாகவே ஆகுது. அதுக்கப்புறம் குட்டி போட்டுச்சுன்னா ஈஸியாக அவங்க வந்துட்டு நீட்டாக சாப்பிட்டுக்கிறாங்க. குட்டிங்களையும் அழகாக இந்த நாள் வரைக்குமே இப்போ நான் வச்சுருந்த குட்டி வந்துட்டு இந்த நாள் வரைக்குமே ஃபீடிங் குடிச்சிட்டு தான் இருக்கிறான். தாய்ப்பால் வந்துட்டு குடிச்சிட்டு தான் இருக்கிறான். ஈஸியாகவே வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கங்க.
இப்போ இந்த டாகை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ஸ்பெஷலாக எதுவும் கேர் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. அந்த ஹீட்டில் இருக்கும்போதுமே சரி, மேட் பண்ணதுக்கப்புறமும் சரி, நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி ஃபுட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கலாம். மேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்னா குட்டியோட சைஸ் வந்துட்டு பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் டெலிவரி சமயத்தில் குட்டியோட சைஸ் ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்னா டெலிவரி சமயத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதனால நம்ம எப்பயும் கொடுக்குற ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாவே போதும். அதுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம நார்மலாக வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போய்க்கலாங்க. ஃப்ரீயாக ஸ்மால் ப்ரீடு தானே, அதனால் நம்ம வீட்லேயே ஃப்ரீயாகவே நம்ம வச்சுக்கலாம். மேட் பண்ணி ஒரு 20 நாள் 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரீயாக வச்சுக்கலாங்க. அதே மாதிரி மாடிப்படி இந்த மாதிரிலாம் ஏறுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வயிறு அந்த ஸ்டெப்பில் வந்துட்டு வயிறு இடித்து அடிபட்டுருச்சு அப்படின்னா உள்ளே வந்துட்டு குட்டிகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி தான் சில பேர் வந்துட்டு சோபாலெலாம் ஜம்ப் பண்ணி ஏறுவாங்க, இறங்குவாங்க, பெட்டெல்லாம் ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காமல் நம்ம வந்துட்டு கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம கேஜில் வைக்கிறத விடவும் கட்டி போடுறத விடவும் நம்ம ஃப்ரீயாக வீட்டில் விட்டுருந்தாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் ஜம்ப் பண்ணாத மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாவே போதுங்க. அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. சிச்சு டாகை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. சிச்சு டாகை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் விஷயம். இது வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி தான். சிச்சு டாகை வந்துட்டு அவங்க எப்படி நம்மக்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ராட்வெய்லர், ஜெர்மன் ஷெப்பர்ட் இந்த மாதிரி நாயெல்லாம் வந்துட்டு ஒரு ராஜா மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது அப்படின்னா இந்த சிச்சு டாகு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு ராணி மாதிரி, ஒரு இளவரசி மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வைப்பாங்கங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அவங்க விளையாடுறது, அவங்களோட ஃபீலிங்கே கொஞ்சம் வேறு விதமாக இருக்குங்க. அதிகமாக நம்ம கூட வந்துட்டு நல்லா ஜெல்லாயிக்குவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சில அந்த பொசசிவ் அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. திடீர்னு வீட்டுக்கு இன்னொரு பப்பி வருது அப்படின்னா கூட அவங்க வந்துட்டு கவனிக்கிறாங்க, அதையெல்லாம் வந்துட்டு நோட் பண்ணுறாங்க. யாரோ இன்னொருத்தங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, இவன் முன்னாடி நம்ம பீகல் எடுத்து கொஞ்சம் அப்படின்லாம் பார்த்தா இவ ஆள் நம்மளை அப்படியே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பா.
இப்போ இவ தாங்க நம்ம வீட்டில் இருக்கிற சிச்சு குட்டி. இவ எந்தளவுக்கு நம்ம வீட்டில் செல்லமாக இருக்கான்னு பார்த்தா சாப்பாடு கூட அவளே சாப்பிட மாட்டாள். நம்ம தான் எடுத்து ஊட்டி விடணும். பாருங்க இவ சாப்பிட்றதுக்கு பண்ணுற ராவடியை.
வா காட்டு, வாய் காட்டு, வா நில்றி. ஏய் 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 ஏய், வா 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 வா, சாப்பிடு சாப்பிடு, சாப்பிட்றதுக்கு உனக்கு கஷ்டம், வா. வா.
மேடத்துக்கு ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவாங்க. ஓடிடுறது அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிறதுக்காக. சாப்பிடு. இவ்வளோ பெரிய பிள்ளையாகி இன்னும் உங்கள் அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டு இருந்தேன்னா உங்கள் அம்மா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? சாப்பிட்டுட்டு அப்புறம் நீ போய் தூங்கு. உன்னை யார் கேட்க போறா? இங்க வாங்க, ஓடுவேன்.
அவங்க அம்மா எப்படி பார்க்குறா?
ஆப்படு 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 ஆப்படே. போற பக்கம் உனக்கு இப்படி ஊட்டிக்கிட்டு இருப்பாங்களா? ஆ, இந்தா.
மூக்கு.
நில்லு நில்லு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்க. எங்க ஓடுற? வா.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். சிக்கு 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 ஆப்பிடு. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வாய் துடைச்சாச்சு, அவ்வளோதான். போய் தூங்கு நீ. விடு. அடுத்தது நீ நக்கிக்கிட்டு இருப்ப. அவளை புடி புடி. அவ்வளோதான், நீ ஓடிடுவா ஏசி ரூமுக்கு. எங்கே விட்டாலும் இந்த பிள்ளை இந்த ரூமை கண்டுபிடிச்சிருது.
லைட்டு போட்டுருங்க.
எங்கே விட்டாலும் இந்த ஏசி ரூமுக்கு தான் ஓடி வரும்.
இல்லை,
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கதை.
கொடுக்காதீங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும்.
வந்துட்டியா அவன் ரூமுக்கு? இந்த பிள்ளை கண்டுபிடிச்சிருது, இதுதான் நம்ம ரூமு அப்படின்னு. வந்து குளு குளுன்னு படுத்துக்குவா பாட்டுக்கு.
அவங்க அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் விளையாட்டு போட்டி நடக்கும் போது வைங்க.
ஏய், இன்னைக்கு எப்படியோ கட்டாயப்படுத்தி கொஞ்சம் ஊட்டியாச்சு. நீ தூங்கு.
ஏ, எங்கே போகிற? எங்கேயுமே. ஐயோ, குட் நைட், தூங்குங்க.